அனாதைகளுக்கும் கைம்பெண்களுக்கும் நீதி வழங்குபவர் அவரே. அந்நியர் மேல் அன்பு கூர்ந்து அவர்களுக்கு உணவு உடை கொடுப்பவர் அவரே. இணைச்சட்டம் 10ஆம் அதிகாரம் 18வது வசனம். உபாகமம் 10ஆம் அதிகாரம் 18வது வசனம். இன்றைக்கு திருச்சபைகள்ல இந்த இரண்டு குழு எப்பவுமே இருக்கும். இல்லைன்னா தான் ரொம்ப ஆச்சரியப்படணும். அது இன்னைக்கு பிரச்சனைகள் சபைகள்ல அதிகமா இருந்துட்டே இருக்கு. அது எந்த டினாமினேஷன் இருந்தாலும் சபைகள்ல இன்னைக்கு பிரச்சனை வளர்ந்துட்டே இருக்கு. இதுக்கு ஒரு தீர்வே இல்லாமல் போகுது. அதாவது ஒரு குரூப் ஆளுங்கட்சியா இருக்கும், இன்னொருத்தர் ஏதாவது விமர்சனம் கொடுத்துட்டே இருப்பாங்க. இது ஏதோ அரசியல் மாதிரி இன்னைக்கு திருச்சபை வேற ஒரு கண்ணோட்டத்துல போயிட்டு இருக்கு. அதாவது நம்ம நினைக்கிறதே இல்லை, இதெல்லாம் ரத்த சாட்சியில் ஆன சபையிலே கட்டப்பட்டது, இயேசுவின் மேல கட்டப்பட்டது, எவ்வளவு கஷ்டப்பட்டு மிஷினரிகள்லாம் நமக்கு இடம் வாங்கி கொடுத்து ஆலயங்கள் கட்டி கொடுத்தாங்க. இதெல்லாம் நம்ம மறந்து போய் இன்னைக்கு நம்ம பதவி வெறி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இதுல நம்ம இருந்து ஒருத்தரை ஒருத்தர் சாடிக்கொண்டு வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். இந்த பக்தி விசுவாசம் இது நம்ம ஓரம் கட்டி எவ்வளவோ காலம் ஆயிடுச்சுங்க. ஆனால் இதை ஒரு தீர்வுக்கு கொண்டு வரணும்னா அதுக்கும் சில விஷயம் இருக்கு. திருமறை நமக்கு நிறைய விஷயம் நமக்கு கத்துக் கொடுக்குதுங்க. ஆதி திருச்சபையின் காலத்துல இதே மாதிரிதான் எபிரேயம் பேசுறவங்களும் இருந்தாங்க, கிரேக்க மொழி பேசுறவங்களும் இருந்தாங்க. எபிரேய மொழி பேசுறவங்க வந்து பாத்தீங்கன்னா நிறைய அவங்க இந்த ஆராதனை வர்ஷிப் எல்லாம் நிறைய பண்ணாங்க. வழிபாட்டு நேரங்களை எல்லாமே அவங்க தான் பண்ணாங்க. அப்ப கிரேக்க மொழி பேசுறவங்க நல்ல அறிவாளிகளா இருந்தாங்க. அவங்க ஒரு முறை வந்து என்ன செய்யறாங்க, எபிரேயம் பேசுறவங்க தான் சொன்னாங்க, இது மாதிரி வந்து சர்ச்சில் வந்து நிறைய கைம்பெண்கள்லாம் இருக்கிறாங்க, அனாதைகள்லாம் இருக்கிறாங்க, ஏழைகள்லாம் வராங்க, அவங்களாம் சரியா விசாரிக்கப்படல, நீங்க உங்களுக்கு இதெல்லாம் கவனிக்க மாட்டீங்களா அப்படின்னு அவங்க வந்து கேட்கறாங்க. அப்ப எபிரேயம் பேசுறவங்க சொல்றாங்க, எங்களுக்கு நேரமே இல்லை, எங்களுக்கு வந்து ஆராதனை நடத்தவும் எங்களுக்கு பாடல் பாடவும் ஜெபிக்கவும் தான் எங்களுக்கு நேரம் இருக்குது. அப்போ என்ன ஒண்ணு செய்யலாம், நீங்க போயிட்டு ஒரு 7 பேரை நீங்க நம்ம இந்த குழுவுல போய் செலக்ட் பண்ணிட்டு வாங்க, இந்த மக்களை எல்லாம் விசாரிக்கிறதுக்கு நம்ம அந்த 7 பேரை நியமிப்போம், நம்ம இணைந்தே செய்யலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு அழைப்பு கொடுக்குறாங்க. உடனே 3 கண்டிஷன் கொடுக்குறாங்க. என்ன கண்டிஷன் தெரியுமா? அவங்க வந்து பாத்தீங்கன்னா அவங்களோட லைஃப் நீங்க செலக்ட் பண்ண அந்த 7 பேரோட லைஃப் வந்து நல்லா இருக்கணும், அந்த வாழ்க்கை முறை ஒழுங்குமுறை சரியா இருக்க வேண்டும். அதாவது ஒரு லீடரா வரணும், ஒரு சர்ச்சில் வந்து ஒரு பொறுப்புக்கு வரணும் அப்படின்னா அவங்களுடைய வாழ்க்கை முறை சரியாக இருக்க வேண்டும். அடுத்து வந்து பாத்தீங்கன்னாக்கா அவங்க பரிசுத்த ஆவியினுடைய வல்லமை பெற்றவர்களாக இருக்க வேண்டும். மூணாவது வந்து பாத்தீங்கன்னா இந்த எளியவர்கள் மேல கரிசனை உள்ளவர்களாகவும், அதாவது இயேசுவினுடைய சாட்சியாக அவர் நற்செயலை கொண்டவர்களாக இருக்கணும் அப்படின்ற ஒரு நிறைய அந்த 3 கண்டிஷன் சொன்னாங்க. இப்ப இவங்க என்ன பண்றாங்க, போறாங்க.
7 பேரை செலக்ட் பண்ணிட்டு வராங்க. அந்த 7 பேரை செலக்ட் பண்ணி வரல ஒருத்தர் வந்து ஸ்தேவான். அந்த 7 பேர்ல இப்ப கொண்டு வராங்க. அப்ப இந்த 7 பேருக்கு என்ன பண்றாங்க, நீங்க போய் சபையில இருக்க அந்நியர்கள் அல்லது கைம்பெண்கள் இவங்களெல்லாம் விசாரிங்க, ஏழைகள் யாரெல்லாம் இருக்கிறாங்க கண்டுபிடிச்சிருவாங்க, அவங்களாம் உணவு கொடுக்கலாம், உதவி செய்யலாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அவ பாருங்க, ஒரு பிரச்சனை வரும்பொழுது அதை எவ்வளவு அழகா சுமூகமாய் 2 பேருமே, எபிரேயம் பேசுகிறவர்கள் கிரேக்கம் பேசுகிற 2 பேரும் இணைந்து ஒரு பிரச்சனை தீர்வு கண்டார்கள். அப்படி என்றால் இன்றைக்கு சபைகளிலும் பிரச்சனைகளை வளரும் போது அதை வளர விடாமல் அதை தீர்க்கின்ற நிலையில 2 பேருமே சுமூகமாய் இணைந்து செயல்பட வேண்டும். அப்படின்னா என்னன்னாக்கா, அப்போ நம்முடைய வாழ்க்கை முறை ஒழுங்கா இருக்க வேண்டும், எல்லாவற்றுக்கும் மேல பரிசுத்தாவின் வல்லமையை பெற்றவர்களா இருக்க வேண்டும். அப்போ அதுக்கு அடுத்தது இயேசுவுக்கு நற்சாட்சியாளராக நாம் இருக்கும் பொழுது இவைகள் எல்லாம் நமக்கு சரியான பாதையிலே பயணிக்கும். ஆகவே இது ஆதி திருச்சபையின் காலங்களிலே நடைபெற்று வந்த ஒன்றுங்க. இன்னைக்கு நாமும் இதை ஒரு உதாரணமாக வைத்து நம்முடைய சபைகளிலே இந்த பரிசுத்த ஆவியானவர் நாம் இடம் கொடுத்து நாமும் நம்முடைய பிரச்சனைகளை நாம் ஒரு முடிவுக்கு கொண்டு வந்து இயேசுவை இந்த உலகத்துக்கு வாழ்ந்து காட்டுவோமா? இந்த சிந்தனையோடு இந்த நாளை துவங்குவோங்கள். ஆண்டவர்கள் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். எங்கள் அன்பின் ஆண்டவரே, இந்த நாள் எங்களுக்கு ஆசீர்வாதமாய் அமைய கிருபை தாரும். இயேசுவின் ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் கடவுளே, ஆமேன்.